ஏன்னா வந்து அது நிதிஷ்குமார் ஐயாவும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 22லேருந்து 23% வாக்கு சதவீதம் வச்சிருக்கிறாரு. பிஜேபியும் அதே மாதிரி 20லேருந்து 23. அதனால தான் வந்து சமமாக வந்து தொகுதி பங்கீடு கரெக்டாக கொடுத்துருக்காங்க, 101 101ன்றது. ஜேடியூலேருந்து முதலமைச்சர் வேட்பாளர் கண்டிப்பாக வருவார். அதில் வந்து முதலமைச்சராகவும் வருவாங்க, முதலமைச்சர் வேட்பாளர் அங்கே தான் இருப்பாங்க. களமே காணாத தவெகவோட ஒரு கூட்டணி வச்சு இங்கே ஒரு ஆட்சி மாற்றத்தை வந்து எடுத்துன்னு வரதுக்கான ஒரு முயற்சிகள் அவங்க ஈடுபடுவாங்கன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். திமுக கூட்டணியில இருக்கிற திமுக தான் வந்து அவங்களுக்கு பணம் கொடுக்குறாங்க, அதை வைத்துக் கொண்டு தான் அவங்க தேர்தலை சந்திக்கிறாங்க. நீங்க அந்த அளவுக்கு வந்து காங்கிரஸ் இன்னைக்கு பலம் வாய்ந்ததா இருக்குதா, இல்லை வந்து தவெக பலம் வாய்ந்ததா இருக்குமான்லாம் தெரியல. எந்த மாநிலத்துல அதிகப்படியான நமக்கு வந்து லாபம் வரப்போகிறது, அவ்வளவுதான். லாபம் என்பது இந்த இன்சென்டிவ்ஸ் மூலமாகவும் சப்சிடிஸ் மூலமாக வரப்போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ எந்த மாநிலம் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார்களோ அந்த மாநிலத்தை இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, அவ்வளவுதானே. அப்போ நீங்க ஏன் அதை கோட்டை விட்டீர்கள், இந்த தவற விட்டு விட்டீர்கள்? எவ்வளோ கொடுக்குறீங்க? 10 லட்சம் கோடி முதலீட்டை வந்து ஈர்த்தீங்கல்ல, ஏன் வந்து இந்த $15 பில்லியன் உங்களால் ஈர்க்க முடியல? மார்க் போடுவதற்காக ஒரு விளம்பரத்திற்காகவே மட்டுமே வந்து நோட்டீஸ் போர்டு அடிக்கிற மாதிரி நீங்க வந்து விளம்பரம் பண்ணிட்டு இருக்கீங்க. அதுதான் இப்போ வந்து வெட்ட வெளிச்சமா எனக்கு கூகுள் நிறுவனம் வந்து வெளியில போயிடுச்சு.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் CAV Subramaniam அவர்கள் நம்முடன் இருந்திருக்கிறார். சார் வணக்கம். சார் சார், இன்னைக்கு பீகாருடைய எலெக்ஷன் வந்து எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
வணக்கம் தமிழ்.
ஆனா வெற்றி ஏற்கனவே முடிவு செய்யப்பட்டதாகவே வந்து அந்த இடத்துல பார்க்கப்படுது. பிஜேபி தான் அடுத்தது வந்து வெற்றியாளர் அப்படிங்கிற மாதிரி. இப்ப நேற்று நிதிஷ்குமார் அவர்கள் முதல் கட்ட வேட்பாளர்களை வந்து அறிவித்திருக்கிறார். கூட்டணியில் ஒரு சலசலப்பு ஏற்பட்டிருப்பதாக ஒரு தகவல் வெளியாயிருக்கு. இது உண்மையா?
எதிர்கட்சிகள் அப்படிதான் பேசுவாங்க. இப்போ வந்து நீங்க முன்னால ஆரம்பிக்கும் போது அழகா சொன்னீங்க, வெற்றி வந்து முன்னமே வந்து உறுதியாக்கப்பட்டு விட்டது. அங்கே உள்ள மக்களோட மனநிலை எப்படி பிரதிபலிக்குதுன்னு அனைத்து எதிர்கட்சிகளுக்கும் தெரிகிறது. அந்த எதிர்கட்சிகளில் ஒரு எதிர்கட்சியான பிரசாந்த் கிஷோர் இப்போ வந்து வாபஸ் வாங்கிட்டு போயிட்டார். அவர் மட்டும் நிற்கலன்னு சொல்ல அவங்க கட்சியே வந்து காலி பண்ணிட்டு போயிட்டாங்க. ஸோ அங்கே உள்ள உங்களுக்கு தெரியுது இந்த டபுள் இன்ஜின் சர்க்காரோட பெனிஃபிட்ஸ் எப்படி வந்து மத்திய அரசாங்கமும் மாநில அரசாங்கமும் இணைந்து செயல்பட்டால் மக்களுக்கு எந்த மாதிரியான நலத்திட்டங்களை கொடுக்க முடியும், ஸோ எப்படி வந்து நீங்கள் வந்து கரப்ஷன் ஃப்ரீ கவர்மெண்ட்டாக வந்து நடத்த முடியுன்றதுக்கு வந்து ஒரு எடுத்துக்காட்டாக பார்த்தீங்கன்னா பீகார் வந்து இன்னைக்கு நிலவி கொண்டிருக்கிறது. ஆனால் அதை தாண்டி பார்த்தீங்கன்னா இதுக்கு எதிராக யார் இருக்கிறாங்க பார்த்தீங்கன்னா இந்த புள்ளி வைத்த கூட்டணி தான் இருக்கிறாங்க, INDA கூட்டணி இருக்கிறாங்க பார்த்தீங்களா. அங்கேயே இந்த தேஜஸ்வி யாதவுக்கும் ராகுல் காந்தி ஐயா அவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய முரண் சீட் ஷேரிங்ல. அப்புறம் இப்போ வந்து அட்ஜஸ்ட் பண்ணி இப்போ வந்து திருப்பி அவங்க வந்து இணைந்து இருக்கிறார்கள் வச்சுக்கோங்க. நடுவில் வந்து அவங்க வந்து கூட்டணியே அமையாது போல இருக்கு. ஏன்னா வந்து எப்படி மம்தா வந்து பிரித்து போனார்களோ ஆம் ஆத்மியில அரவிந்த் கெஜ்ரிவால் எப்படி பிரித்து போனாரோ அதை மாதிரி இவங்களும் போயிடுவாங்கன்ட்டு தான் வந்து எல்லாரும் வந்து எதிர்பார்த்தார்கள். ஓகே, நமக்கு வந்து அதை பத்திலாம் ஒரு இதில் வச்சுக்கோங்களேன். யார் வந்து எதிர்கட்சி வந்து கூட்டணியில எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, மக்களுக்கு யார் நல்லது செய்ய போறாங்களோ அவங்கள வந்து மக்கள் ஓட்டு வாக்களிக்க போறாங்க, அதை வின் பண்ண போறாங்க. அது மக்கள் கையில இருக்கு. ஆனா எப்படி எந்த மாதிரியான ஆட்சியை நீங்க நடத்தி கொண்டிருக்கிறீர்கள், எப்படி இருக்கு, முன்ன ஆட்சியை விட இது எப்படி இருக்குது, ஸோ இனிமே வரப்போகின்ற காலங்கள் இவங்க என்ன வாக்குறுதிகளை கொடுக்க போறாங்க, காமன் மினிமம் ஒர்க் ப்ரோக்ராம் மக்களுக்கு என்ன செய்ய போறாங்க அப்படின்ற பார்வையில வரும்போது கண்டிப்பா வந்து இன்னைக்கு இருக்கிற என்டிஏ கூட்டணிக்கு வந்து நல்ல ஒரு ஜாஸ்தியா இருக்கு. எனிவேர் பிட்வீன் 150ல இருந்து 160 தொகுதிகள் வரைக்கும் வந்து வெற்றி வாய்ப்பு ஜாஸ்தியா இருக்குன்னு சொல்லிட்டு கருத்து கணிப்பு சொல்றாங்க. அப்கோர்ஸ் கருத்து கணிப்பு தான், இது வந்து மக்கள் முடிவு கிடையாது. But it will give you the ஒரு ட்ரெண்ட் காமிக்கும் உங்களுக்கு, ஒரு பாசிட்டிவ் ட்ரெண்ட் இந்த டைரக்ஷன்ல போறது. ஆனால் ஆன்டி இன்கம்பன்சி இல்லை, அதுதான் மிக முக்கியமானது உங்களுக்கு. ஆன்டி இன்கம்பன்சி இருந்ததுன்னா உடனே அங்கு சட்டமன்ற தொகுதி வரும், இல்லைன்னா வந்து எதிர்கட்சி வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரியான எந்த விதமான ஒரு சமிக்ஞைகளும் சோசியல் மீடியாவில் நமக்கு வந்து ரிப்போர்ட்டர்ஸ்டேருந்தோ இல்லை பிரிண்ட் மீடியாலேருந்தோ வரலை. ஸோ அதனால களம் கண்ட முதல் முதலாக களம் காண போறேன்னு சொன்ன பிரசாந்த் கிஷோரும் வந்து தெரிச்சு ஓடிட்டாரு. இப்போ இருக்கிற அந்த ஐஎன்டிஏ கூட்டணி உங்களுக்கு தெரியும், எந்த விதமான இதில் உள்கட்சி பூசெல்லாம் நிறைய இருக்குதாங்க. ஸோ அதெல்லாம் தாண்டி வரும்போது என்டிஏ கூட்டணிக்கு வந்து வெற்றி வந்து பிரகாசமாக இருக்குதுன்னு பார்க்குறோம் நம்ம.
கண்டிப்பா சார். அமித்ஷா அவர்கள் சொல்லியிருக்காரு, இப்போ நிதிஷ்குமார் தான் முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த நிலையில, ஆனா முதல்வர் வேட்பாளர் வந்து இப்போதைக்கு அறிவிக்க போறது இல்ல, தேர்தல் முடியட்டும், அப்பொழுது தெரியும் யாரு வேட்பாளர் யாரு முதல்வர் அப்படிங்கறத அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்ன காரணம், ஏன் முன்னாடியே வந்து முதல்வர் வேட்பாளரை அறிவிக்கலை பிஜேபி?
சரி, அதாவது அந்த அங்கே உள்ள மக்களோட மனநிலையை புரிந்து கொண்டு தான் ஒவ்வொரு மாநிலத்திலும் தேர்தலில் வந்து முதல்வர் வேட்பாளரை வந்து அறிவிப்பாங்க. இல்லை வந்து முதல்வர் வேட்பாளர் வந்து அவங்க காமன் மினிமம் ஒர்க் ப்ரோக்ராமையே வந்து ஒரு கேண்டிடேச்சராக வந்து அறிவித்து விட்டு, ஸோ மக்கள் அதை ஏற்றுக்கொண்ட பிறகு அந்த மக்களோட ரெப்ரசன்டேட்டிவாக யார் இருக்கிறாங்க, அதுதான் அவர் குறிப்பாக சொல்லியிருக்கிறார் அவர். ஏன்னா இங்கே கூட்டணியில் வந்து சீட் ஷேரிங் பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக வந்து 101 சீட் வந்து பிஜேபிக்கும் 101 சீட்டு நிதிஷ்குமார் ஜேடியூக்கும் கொடுத்துருக்குறாங்க. அப்படி இருக்கும்போது மக்கள் யாருக்கு வாக்களிக்க போறாங்கன்னு இருக்குது உங்களுக்கு. ஓகே, கரெக்டாக சரிசமமாக வாக்களிக்க போறாங்களா, இல்லை பிஜேபிக்கு வந்து அதிகப்படியாக வாக்களித்தார்கள் அப்படின்னால் அந்த கூட்டணிக்குள்ள ஒரு லார்ஜஸ்ட் பார்ட்டி யாருன்னு பார்த்தீங்கன்னா பிஜேபின்னு வந்தது வச்சுக்கோங்களேன். அப்ப என்ன ஆகுனா அவர்கள் பிஜேபிக்காக வாக்களித்த மக்கள் வந்து பிஜேபியிலேருந்து ஒரு முதலமைச்சர் வருவதை எதிர்பார்க்கலாம். ஆனா இது நம்ம எதையுமே புறந்தள்ளல. ஆனா இப்பயே வந்து அது என்ன பண்ணணும்னா, இப்ப எதிர்கட்சிகள் என்ன சொல்றாங்கன்னா இதை ஒரு சாக்கா வச்சு, ஸோ நிதிஷ்குமார் தான் நீங்க முதலமைச்சர் வேட்பாளர் அறிவிச்சிருக்கணும், இப்பதான் முதலமைச்சர் வேட்பாளர், இல்லைன்னா உங்களுக்குள்ள கூட்டணிக்குள்ள பூசலா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதை வந்து கலப்பி விடுறது. சோசியல் மீடியால வந்து ஒரு நேரட்டிவ் கலப்பி விட்டு இது மாதிரி என்டிஏ கூட்டணிக்குள்ள பூசல்னு சொல்லிட்டு ஒரு நரேட்டிவை செட் பண்ண, அதுதான் அவர் தெளிவாக சொல்லிட்டாரு. எம்எல்ஏக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏ, அது வந்து எல்லாத்துலயுமே அதுதான் வந்து ரூலே. நம்ம வந்து அந்த ரூலெல்லாம் மாற்றி வச்சு தான் நிரந்தர முதல்வர் இவர் தான் வந்து என்றும் நிரந்தர பொதுச் செயலாளர் அப்படிலாம் நம்ம பேசிட்டு இருக்கிறோமே தவிர, பட் மக்களோட ஜனநாயகத்தை எதிர்பார்த்தீங்க அப்படின்னா இந்த மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்றத்துக்கு போகின்ற அந்த எம்எல்ஏக்கள் அவர்கள் அந்த சட்டமன்ற வெற்றிக்கு பிறகு கூட்டத்தை கூட்டி அவர்களுக்குள்ள ஒரு தலைவரை வந்து தேர்ந்தெடுப்பாங்க. அதுதான் வந்து அவர் சொல்லியிருக்கிறார். பட் இன்னைக்கு இருக்கிறதுல பாத்தீங்கன்னா ரெண்டு பார்ட்டியும் வந்து ஒரு சமதளத்துல இருக்கு. ஏன்னா வந்து அது நிதிஷ்குமார் ஐயாவும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 22ல இருந்து 23% வாக்கு சதவீதம் வச்சிருக்கிறாரு. பிஜேபியும் அதே மாதிரி 20ல இருந்து 23. அதனாலதான் வந்து சமமாக வந்து தொகுதி பங்கீடு கரெக்டாக கொடுத்துருக்காங்க, 101 101ன்றது. இது அவர்களுக்கும் தெரியும், நிதிஷ்குமார் ஐயாக்கும் தெரியும். ஸோ which means எந்த கட்சி லார்ஜஸ்ட் எம்எல்ஏக்களை வைத்துக் கொள்ள போகிறதோ அவர்களுக்கு வந்து ஒரு சே இருக்கும். நம்ம வந்து அவர்கள் தான் வந்து முதலமைச்சர் வேட்பாளர் சொல்லிட முடியாது, அவர் முதலமைச்சர் ஆக போறான்னு சொல்லிட முடியாது. ஏன்னா அவர் வந்து கண்டிப்பாக வந்து என்டிஏவை ஆதரிக்கின்ற ஒரு பெரிய ஒரு கட்சியாக இருக்கிறார். அப்படி இருக்கும்போது இது வந்து தேர்தல் முடிந்ததுக்கு அப்புறம் எனக்கு தெரிந்து ஜேடியூலேருந்து முதலமைச்சர் வேட்பாளர் கண்டிப்பாக வருவார். அதில் வந்து முதலமைச்சராகவும் வருவாங்க, முதலமைச்சர் வேட்பாளர் அங்கதான் இருப்பாங்க, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அஃப்கோர்ஸ் நீங்க பிஜேபி தொண்டர்களை ஊக்கப்படுத்துவதற்காக சொல்லியிருக்கலாம். ஏன்னா அவர் என்ன சார், இப்போ பிஜேபியில் இருக்கிற தொண்டர்கள் என்ன பண்ணுவாங்க, சார் ஜேடியூக்கு தான் நீங்கள் 101 தானே கொடுத்துருக்கீங்க, சப்போஸ் அவங்க வந்து 60 சீட் தான் வின் பண்ணிட்டா, நம்ம 90 சீட் வின் பண்ணிட்டோம்னா நம்ம எதுக்கு நம்ம வந்து முதலமைச்சர் வேட்பாளரை வந்து விட்டு கொடுக்க வேணும்னு சொல்லிட்டு பிஜேபி தொண்டர்கள் காரியகர்த்தாக்கள் அவர்கள் வந்து மனம் துவழ்வதற்கு வாய்ப்புகள் இருக்கு, துவண்டு போவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அவங்க பிஜேபி தொண்டர்களையும் அவர் வந்து ஊக்கப்படுத்தணும்ல. அவர் முக்கிய இது அதுதானே அவருக்கு ஒரு பெரிய தலைவராக அதை அந்த பார்வையில அவர் சொல்லியிருப்பாருன்றதை நான் பார்க்கறேன்.
கண்டிப்பா சார். இப்போ பீகாருடைய தேர்தல்ல கண்டிப்பா எதிர்கட்சிக்கு வந்து ஒரு பெரிய அடியாக இருக்கும் அப்படின்னு அவங்களே உணர்ந்து இருக்கக்கூடிய தருணம் அப்படின்னு வந்து கூட்டணிக்குள்ள பேசிக்கிறாங்க. இதுல இன்னொன்னு என்ன அப்படின்னா, பீகார் தேர்தல் முடிந்த உடனே ராகுல் காந்தி திண்டுக்கல்லில் ஒரு பெரிய மாநாட்டை ஏற்பாடு செய்து அவர் வந்து பிரச்சாரம் செய்ய போறதாக ஒரு தகவல் வெளியாயிருக்கு. தமிழகத்திற்கு ராகுல் வந்து பேச போறார் அப்படின்னு ஒரு மாநாட்டை அறிவித்திருக்கிறது காங்கிரஸ். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இந்த இடத்துலயாவது இவங்க அதிக சீட்டுகளை வாங்கி அவங்களுக்கான ஒரு இடத்தை தக்க வைத்துக் கொள்வார்கள் அப்படின்னு நினைக்கலாம்.
அதெல்லாம் அதுலலாம் வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை ராஜா தான். நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் சீமான் சொல்ற மாதிரி வாய்ப்பே இல்லை ராஜா. இவங்க வந்து நீங்க கூட்டத்தை கூட்டி சீட் அதிகமா வாங்குறீங்கன்னு சொன்னீங்கன்னா அது உங்களுக்கு வந்து அது நெகட்டிவா தான் போகும். அங்க கூட்டம் வரலன்னா அப்ப என்ன ஆகும், உங்களுக்கு கம்மியா சீட் வாங்கிக்கிறீங்களா? அதன் அடிப்படையில வந்து கண்டிப்பாக சீட் ஷேரிங் நடக்காது தமிழகத்துல. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா காங்கிரஸ்க்கு வந்து மாநிலத்துல வந்து ரெப்ரசன்டேஷன் கிடையாது. ஓகே, இவர்கள் மத்தியில வந்து எப்பயாவது ஒரு வாட்டி ஏதாவது எதிர்கட்சிகள்லாம் சேர்ந்து ஒரு ஆட்சிக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னா அதுல லார்ஜஸ்ட் ஆப்போசிஷன் பார்ட்டி யார், அந்த கோலேஷன்ல அலையன்ஸ்ல இருக்கிற பார்ட்டி என்பது காங்கிரஸ். அதற்கு உங்களுக்கு தமிழகத்திலேருந்து ஒரு 20 சீட்டு இண்டிபெண்டா காங்கிரஸ்க்கு வேணும், 30 சீட்டு வேணும் அப்படின்னா அதற்கு உண்டான நெகோசியேஷனுக்காக 2029க்கான ஒரு நெகோசியேஷனுக்காக நீங்க 2026 விட்டு கொடுத்து தான் ஆக வேண்டும். கண்டிப்பா வந்து உங்களுக்கு 2026 அதிக சீட்டை வந்து ஒதுக்கி ஒரு எதிர்கட்சி ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். அதாவது நீங்க ஒரு 25 தொகுதிகளுக்கு மேல வின் பண்ணி ஒரு எதிர்கட்சி தலைவர் அந்தஸ்தை வந்து உங்களுக்கு கிடைச்சிரும். ஃபுல் ஸ்வீப்பிங்ல வந்து சப்போஸ் டிஎம்கே அலையன்ஸ் வருதுன்னா வச்சுக்கோங்க, அப்போ ரெண்டாவது பெரிய எதிர்கட்சியா காங்கிரஸ் வரும். அந்த நினைப்பெல்லாம் உங்களுக்கு இருக்கலாம். ஆனா நிதர்சனமா அது நடக்குமானா நடக்காது. அந்த அடிப்படையில வந்து அவர் வந்து என்ன கேட்கறாங்கன்னா, இங்க செல்வ பெருந்தகை வந்து ப்ரூவ் பண்ணி ஆகணும். ஏன்னா வந்து அவர் காங்கிரஸ் கட்சி தலைவராக வந்ததுக்கு அப்புறம் பெருசா ஒன்றும் சிக்னிஃபிகண்டா ஒன்றும் மக்களுக்காக கான்ட்ரிபியூட் பண்ணல. அவர் வந்து அந்த கூட்டணி கட்சிக்கு தர்மத்துக்கு வேலை செஞ்சுட்டு இருக்கிறார், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா வந்து அந்த கட்சியில இருக்கிற அந்த தலைவர்கள் பேசுகின்ற ஒரு எதிர் சித்தாந்தத்தை கூட சொல்ல மாட்டேங்கிறார். எதிர் சித்தாந்தம் சொல்லக்கூட வேணாம், அந்த ஆளுங்கட்சிக்கு எதிராக ஒரு என்ன ஏதாவது தவறுகள் பண்றாங்க, எவ்வளவு ஒரு வார்த்தை பேசியிருக்கிறாரா? அந்த கட்சியில இருக்கிற மிக முக்கியமான மூத்த தலைவர் வேலுச்சாமிலாம், அவர் திருச்சி வேலுச்சாமிலாம் என்ன சொல்றாங்க? கார்த்திக் சிதம்பரம் சொல்றாரு, சட்டம் ஒழுங்கு குறைஞ்சிருக்குதுங்க, கரூர் இதெல்லாம் வந்து சரியா பார்த்துருக்கணும், எவ்வளோ சொல்றாங்க. அதை மாதிரி ஒரு கருத்து கூட இவர் சொல்லலையே இவரு. ஸோ இவர் வந்து என்ன பண்றாரு, சீட்டை கொடுக்க போறாங்களா, அவங்க சீட்டை வாங்கியிருப்பாங்க. சரி ட்ரை பண்றாங்க, 3 லட்சம் பேரை கூட்ட போறேன்னு சொல்றாங்க, பார்ப்போமே. ராகுல் காந்தி பேசுறது எல்லாருக்குமே தெரியும், முன்னுக்கு பின் முரணா பேசுவார் அவரு. இங்க வந்து திருப்பி அதே தான், ஒண்ணுமே பேச மாட்டாருங்க. ஓட் சோர்னு ஆரம்பிப்பாரு, வேற ஒண்ணுமே கிடையாது. ஓட் சோர்னு ஆரம்பிப்பாரு. ஒன்றிய அரசு நிதி கொடுக்கவில்லைன்னுவாங்க. டிஎம்கே என்ன நெரேட்டிவ் கொடுக்குறாங்களோ அதை அப்படியே வந்து ஹிந்தியில அவர் பேசுவாரு, இன்னொருத்தர் வந்து ஆங்கிலத்துல மொழிபெயர்த்து பேசுவாங்க, இல்லை தமிழ்ல மொழிபெயர்த்து பேசுவாங்க. இதுதான் நடக்கும். திமுகவோட ஒரு பிரச்சார பீரங்கியா கூட ராகுல் காந்தி இருக்கலாம், அவ்வளவுதான்.
கண்டிப்பா சார். ஆனா வந்து இப்போ நீங்க சொன்னீங்க வேலுச்சாமி அவர்கள் வந்து அவர்களுடைய தலைமையில அந்த போஸ்டர் எல்லாம் ஒட்டியிருக்காங்க. என்ன அப்படின்னா, நாங்கள் அடிமையாக இருக்க மாட்டோம், ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு கேட்போம், அமைச்சரவையில் வந்து எங்களுக்கான வந்து அதிகப்படியான சீட்டுகளை நாங்க கேட்போம் அப்படின்னு போஸ்டர்லாம் வந்து ஒட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்போ சட்டப்பேரவை, அதாவது மூன்றாம் நாள் சட்டப்பேரவையில செல்வ பெருந்தகை அவர்கள் இந்த கரூர் விவகாரத்தை பற்றி பேசும் பொழுது விஜயை பத்தி அவர் ஒரு வார்த்தை கூட தவறுதலாக பேசவில்லை. அதாவது அவருக்கு எதிர்ப்பையும் தெரிவிக்கவில்லை. திமுகவுக்கு சாதகமாகவும் விஜய்க்கு வந்து ஆதரவாகவும் பேசுவதாக வந்து சட்டப்பேரவையில ஒரு தகவல் வெளியாயிருந்தது. இதை பார்க்கும் பொழுது கண்டிப்பா காங்கிரஸ் வந்து விஜயோட கூட்டணி வைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நம்ம எதிர்பார்க்கலாம்.
சரி, சட்டமன்றத்துல வாய்ப்புகள் இருக்கலாம். நானா முன்கூட்டியே சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்து காங்கிரஸ் என்பது ரீஜனல் பார்ட்டி இல்லை, இன்னைக்கு தேதி வரைக்கும் ஒரு நேஷனல் பார்ட்டி தான். ஓகே, அதனோட வளர்ச்சி குறைஞ்சி வந்துடுது, அதெல்லாம் வேற விஷயம். அவங்களோட எண்ணிக்கை குறைஞ்சிருக்கு, அதெல்லாம் வேற விஷயம். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா பிஜேபிக்கு அடுத்த ஒரு நேஷனல் பார்ட்டின்னு பார்த்தீங்கன்னா காங்கிரஸ். ஆனால் அந்த காங்கிரஸோட நோக்கம் என்னன்னா மத்தியில் ஆட்சிக்கு வர வேண்டும்ன்றது அவரோட நோக்கம்.
ஸோ அதை காம்ப்ரமைஸ் பண்ணி வந்து இங்கே தாவேக்காவோட வந்து இன்னும் களமே காணாத தாவேக்காவோட ஒரு கூட்டணி வச்சு இங்கே ஒரு ஆட்சி மாற்றத்தை வந்து எடுத்துன்னு வரதுக்கான ஒரு முயற்சிகள் அவங்க ஈடுபடுவாங்கன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா வந்து திமுக என்ற ஒரு ஆளும் கட்சி இங்கே இருக்குது, இங்கே மிகப்பெரிய கூட்டணி பலத்தோட இருக்கிறாங்க. அஃப்கோர்ஸ் காங்கிரஸ் மட்டும் வெளியில போனாங்க வச்சுக்கோங்களேன், மீதி இருக்கிற விடுதலை சிறுத்தைகளும் கம்யூனிஸ்ட் பார்ட்டிஸ்லாம் அங்கே இருப்பாங்க. அதிமுக என்டிஏ, அதிமுக தலைமையிலான என்டிஏ கூட்டணி பலம் வாய்ந்ததாக இருக்குது. இதை தாண்டி நீங்கள் ஒரு மூணாவதாக வந்து காங்கிரஸ் பிளஸ் தவெக அப்படின்ற கூட்டணி அமைச்சிங்க அப்படின்னா அது வந்து இன்னும் வந்து ஓட்டுகளை சிதறடிக்குமே தவிர உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றி வாய்ப்பை வந்து கிடைக்க கொடுக்குமான்லாம் தெரியல. அந்த அளவுக்கு இன்னும் இது வரலை இங்கே. அஃப்கோர்ஸ் நீங்கள் வந்து அப்புறம் நீங்கள் வந்து விசிகாலாம் இவரோட வந்தாங்க வச்சுக்கோங்க, அதாவது இந்த இவங்கெல்லாம் சேர்த்து மற்ற திமுக கட்சிகள்லாம் சேர்த்து கூட்டணி கட்சிகள்லாம் சேர்ந்து இவங்களும் வருவாங்களா, அந்த அளவுக்கு பலம் இருக்கிறதா இவர்களுக்கு அப்படின்னா ரொம்ப கஷ்டம். ஏன்னா வந்து உங்களுக்கு தெரியும், திமுக கூட்டணியில வந்து கட்சிகள் இருக்கிறதே வந்து அந்த தேர்தல் பரப்புரைக்கு உண்டான நிதியை வந்து திமுக கட்சி கொடுக்குறாங்க, எஸ்பெஷலி ஃபார் the communist பார்ட்டிஸும் அப்புறம் வந்து இன்னொரு ஒரு கொங்கு நாடு மக்கள் கட்சின்னு நினைக்கிறேன். அந்த ரெண்டு திமுக கூட்டணியில இருக்கிற திமுக தான் வந்து அவங்களுக்கு பணம் கொடுக்குறாங்க, அதை வைத்துக்கொண்டு தான் அவர்கள் தேர்தலை சந்திக்கிறாங்க. நீங்க அந்த அளவுக்கு வந்து காங்கிரஸ் இன்னைக்கு பலம் வாய்ந்ததா இருக்குதா இல்லை வந்து தவெக பலம் வாய்ந்ததா இருக்குமான்லாம் தெரியல. அதனால உங்களுக்கு கூட்டணிக்குள்ள நீங்க வந்து புதிதாக கட்சிகளை கொண்டு வர்றதுன்றது ரொம்ப கஷ்டம். எஸ், ராகுல் காந்தி வந்து விஜய்கிட்ட பேசியிருக்கிறாரு அந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறமா. அதனால வந்து மீடியாக்களில் வந்து ஒரு கூட்டணிக்கான ஒரு லீடு வருதோ அப்படின்றது வந்து ஐயம் இருக்கு, எல்லார்ட்டையுமே இருக்கு. ஆனால் அது எந்த அளவுக்கு வந்து உண்மையாகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஜனவரிக்கு அப்புறம் ஏதாவது மாறுதல் வந்தால் வரலாமே தவிர, பட் அப்படி இருந்தாலும் கூட அந்த கூட்டணி அவர்களுக்கு வந்து வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குமானா இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் அதில் 100% அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்காது. ஆனால் இவங்க பேசிக்கொண்டு இருப்பது வந்து எப்பவுமே நாங்கள் அடிமைகளாக இருக்கிறோம், ஆட்சியில் பங்கு எல்லாம் முன்னாடி கேட்க ஆரம்பிச்சாங்க, உள்ளுக்குள்ள கேட்டுட்டு இருந்தாங்க. இப்போதான் வந்து வெளியில கேட்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. உள்ள உள்ள கூட்டங்கள் அவங்களோட கட்சி கூட்டங்களை கேட்டுட்டு இருந்தாங்க, அது வந்து இப்போ பொதுப்படையில வெளியில வர ஆரம்பிக்குது. பட் இது வந்து எந்த அளவுக்கு இவர்களுக்கு வந்து இந்த சீட்டை வந்து அதிகமாக வாங்கி கொடுக்கும் அப்படின்றது தெரியல இன்னும். அது வந்து மேபி இந்த ஜனவரி மாதம் அந்த சீட் ஷேரிங் வரும்போது என்ன நடக்குன்னு பார்க்கணும்.
கண்டிப்பா சார். இப்போ இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு தமிழக அரசு, அதாவது இந்தியா ஒரு அளவில் வந்து எல்லா மாநிலங்களோட சேர்த்து இந்தியா வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கு, அதை நம்ம பார்க்கிறோம். பொருளாதார ரீதியாக 4வது இடத்திற்கு வந்திருக்கு. இருந்தாலும் இளைஞர்களுக்கான ஒரு வாய்ப்பை தமிழக அரசு தவற விட்டு விட்டதே அப்படிங்கிற ஒரு ஏக்கம் தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அனைத்து இளைஞர்களுக்குமே இருக்கு, வருங்கால சந்ததியினருக்கும் இருக்கு. இதை வந்து சொல்லாமையே மறைச்சிட்டாங்களே, என்ன காரணம் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு சார். கண்டிப்பா நான் என்ன கேக்குறேன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இந்த கூகுள், இந்த விசாக்கோட ஏஐ மையம் வந்து ஆந்திராவுல அதாவது ஒரு பெரிய பிரம்மாண்டமான ஒரு மையம் வந்து அமைக்க போறாங்க. அது வந்து ஆந்திராவுல அமைக்கிறதாக வந்து ஒரு பெருமையான ஒரு விஷயத்தை சந்திரபாபு நாயுடு அவர்கள் சொல்லியிருக்காரு. தமிழக அரசு இந்த அளவுக்கு கோட்டை விட்டுருக்கு, 15,000 கோடி வருது வருதுன்னு சொல்லிட்டு, ஆனா அதுவும் ஃபேக்குன்னு சொல்லிட்டாங்களே சார், இது எப்படி பாக்குறது?
சரி, அதாவது எல்லாரும் ஒத்துக்கொள்ள வேண்டிய விஷயம் வந்து கம்ப்யூட்டர் கணினி என்பது இந்தியாவில் வந்து ஒரு பெரும் ஒரு இண்டஸ்ட்ரியாக உருவாவதற்கு முன்னாடியே ஆந்திராவில் வந்து மிகப்பெரிய ஒரு புரட்சியை கொண்டு வந்தவர் வந்து சந்திரபாபு நாயுடு. ஏன்னா வந்து அவங்களோட அரசாங்கங்களில் உள்ள கோப்புகள் எல்லாமே வந்து கணினி மயமாக்கப்பட்டது அவரோட முந்தைய ஆட்சி காலத்தில். இன்னொன்று, இப்போ அதனோட இதை தெரிஞ்சு கொண்டு கண்டிப்பாக வந்து கூகுள் பிச்சை அவர்கள் வந்து அஃப்கோர்ஸ் சந்திரபாபு நாயுடு கூகுள் பிச்சையை அணுகியிருப்பாங்க. ரெண்டு பேரும் பரஸ்பரமாக புரிந்து கொண்டு இந்த ஆந்திராவில் உள்ள அந்த செட்டப், அங்கே இருக்கிற ஒரு அரசாங்க கட்டமைப்புகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, கண்டிப்பாக இந்த புதிய தொழில் தொடங்குவதற்கு வந்து ஒரு உதவிகரமாக இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு நல்ல ஒரு அண்டர்டேக்கிங் கொடுத்துருப்பாங்க. ஏன்னா எந்த ஒரு அரசாங்கமும் பார்த்தீங்கன்னா ஒரு வெளிநாட்டு கம்பெனி இங்கே வந்து முதலீடுக்கு இங்கே இழுக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், ஈர்க்கிறார்கள் என்று சொன்னால் என்னென்ன பெனிஃபிட்ஸ் அந்த அந்த அரசாங்கத்துக்கு வரப்போகுது, எவ்வளோ வேலை வாய்ப்புகள் உருவாக்க போகிறார்கள், எவ்வளோ வந்து வரி வருமானம் பெருக போகிறது, அது ஜிஎஸ்டியாக இருக்கட்டும் இல்லை இன்கம் டேக்ஸாக இருக்கட்டும், வேற எந்த விதமான ஒரு நல்ல ஒரு பொருளாதாரம் வந்து அந்த அந்த ஆந்திரா அரசாங்கத்துக்கு வந்து உருவாக போகிறது, இம்ப்ரூவ் ஆக போகுதுன்றத டேட்டாலாம் பார்த்துருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது எந்த கம்பெனியுமே பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கிற அந்த வளர்ந்து கொண்டு வருகின்ற மாநிலங்கள் இல்லை வளர்ந்த மாநிலங்களை 4-5 மாநிலங்களை எப்பவுமே தேர்ந்தெடுப்பாங்க. அது மகாராஷ்டிராவாக இருக்கட்டும், குஜராத்தாக இருக்கட்டும், தமிழ்நாடாக இருக்கட்டும், ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, இந்த 6-7 மாநிலங்களை வந்து தேர்ந்தெடுத்துட்டு இந்த 6-7 மாநிலங்களில் எங்கே வந்து உங்களுக்கு சோஷியல் செக்யூரிட்டி ஸ்டேட்டஸ் நல்லா இருக்குது, சோஷியல் லைஃப் வந்து டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்குது, சட்டம் ஒழுங்கு நல்லா இருக்கு, நன்றாக பராமரித்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் வந்து கல்வி அறிவு மட்டும் இருந்தால் போகாது, கல்வி அறிவை தாண்டி அரசாங்கம் அங்கே உள்ள மக்களை வந்து சட்டம் ஒழுங்கை வந்து எப்படி பாதுகாத்து கொண்டிருக்கிறது, அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த அரசாங்கம் மக்களுக்கு கொடுத்த அந்த வாக்குறுதிகளாக இருக்கட்டும், இல்லை அந்த நிறுவனங்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை வந்து கரெக்டாக காப்பாற்றிட்டு இருக்கிறாங்களா. இப்போ 10 லட்சம் கோடி ரூபாய் வந்து முதலீடு கொண்டு வந்திருக்கேன்னு சொல்லியிருக்கிறார்ல, நீங்க எதுக்கு தண்ணி இவங்களை பற்றி ஒரி பண்ண வேண்டும்? உங்களுக்கு 10 லட்சம் கோடி முதலீடு, நான் 5 தடவை நீங்க வந்து வெளிநாடுக்கு போயிட்டு வந்துட்டீங்க இல்லையா, அந்த 10 லட்சம் கோடியை உடனே இங்கே கொண்டு வந்து போட்டுட்டா இங்கே வந்து நிறைய வேலை வாய்ப்புகள் உருவாக போகிறது. நீங்க ஏன் வந்து கூகுள் நிறுவனத்தை பற்றியே நீங்கள் வந்து அச்சப்பட வேண்டும்? இல்லை, அவங்கள்ட்ட வந்து உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் தெரியும், கூகுள் நிறுவனம் வந்து ஆந்திரா சீஃப் மினிஸ்டரோட பேசிட்டு இருக்காங்கன்னு தெரியும். அப்போ அவர்கள் என்ன வந்து ஒரு சப்சிடிஸ் கொடுக்குறாங்களோ, மானியங்கள் கொடுக்குறாங்களோ, வரி விலக்கு கொடுக்குறாங்களோ, அதற்கு மேலாக நீங்கள் வரி விலக்கு கொடுக்கலாமே. ஏன்னா வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக தெரியும், இங்கே சாஃப்ட்வேர் ப்ரொஃபஷனல்ஸ் நிறைய இருக்கிறாங்க, இங்கே வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இன் டேர்ம்ஸ் ஆஃப் ஏர்போர்ட்டாக இருக்கட்டும், சீபோர்ட்டாக இருக்கட்டும் நிறைய இருக்குது. அப்படி இருக்கும்போது ஏன் வந்து அந்த மாதிரியான ஒரு நெகோசியேஷன் டேபிளில் நம்மளால் வந்து அதிகப்படியான ஒரு மானியங்களை கொடுத்து இன்சென்டிவ்ஸை கொடுத்து அந்த கம்பெனியை இங்கே ஈர்க்க முடியவில்லை?
ஏன்னா இங்கே கடனுக்கு மேலே கடனை வாங்கிட்டு இருக்கோம். வருமானம் மேலுக்கு மேல் வந்தால் கூட உங்களால் வந்து ஒரு யாராவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு நீங்கள் வந்து என்ன பெனிஃபிட் கொடுக்க போறீங்கன்னு காமிக்கணும். நீங்கள் ஒரு வீடு வாங்குறீங்க, கடன் வாங்கி வீடு வாங்க போறீங்க, எந்த பேங்க் எந்த வங்கி குறைவாக வந்து வட்டி கொடுக்குறார்களோ அந்த பேங்க்ல தான் நீங்கள் கடன் வாங்குவீங்க இல்லைங்களா? இல்லை ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறீங்க, எந்த பிஸ்னஸில் அதிகமான லாபம் வருகிறதோ அந்த பிஸ்னஸில் நீங்கள் முதலீடு பண்ணுவீங்க. அதை மாதிரி கூகுள் பிச்சை என்பது ஒரு அவர் நடத்துகின்ற ஒரு நிறுவனத்தில் எந்த மாநிலத்தில் அதிகப்படியான நமக்கு வந்து லாபம் வரப்போகிறது, அவ்வளோதான். லாபம் என்பது இந்த இன்சென்டிவ்ஸ் மூலமாகவும் சப்சிடிஸ் மூலமாக வரப்போகிறதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ எந்த மாநிலம் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார்களோ அந்த மாநிலத்தை இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, அவ்வளோதானே. அப்போ நீங்கள் ஏன் அதை கோட்டை விட்டீர்கள், இந்த தவற விட்டு விட்டீர்கள்? எவ்வளோ கொடுக்குறீங்க? 10 லட்சம் கோடி முதலீட்டை வந்து ஈர்த்தீங்கல்ல, ஏன் வந்து இந்த $15 பில்லியன் உங்களால் ஈர்க்க முடியல? அப்போ கணக்கில் நம்ம எங்கேயோ கோட்டை விட்டுருக்கோம். இல்லை அந்த அந்த ஃபுல் கம்யூனிகேஷனில் வந்து நம்ம வந்து நம்மளோட நம்ம என்ன பண்ண போகிறோன்றதை வந்து அந்த நிறுவனத்திற்கு கரெக்டாக அவங்களுக்கு புரிய வைக்காம அந்த தவற விட்டுட்டோம்னு நான் சொல்கிறேன்.
அன்புமணி அவர்கள் சொல்லியிருக்காரு, குடுகுடுப்பக்கார மாதிரி வந்து டிஆர்பி ராஜா அவர்கள் வந்து பேசிக்கிட்டு இருக்கிறது வந்து நினைக்கவே அசிங்கமா இருக்கு. இவ்வளவு அலட்சிய போக்காக இருந்து அனைத்து வளங்களும் இருக்கக்கூடிய இளைஞர்கள் கிட்ட இருக்கக்கூடிய திறமைகளை எல்லாத்தையும் வந்து கோட்டை விட்டு இளைஞர்களோட வாழ்க்கையவே வந்து வீணாக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி அன்புமணி அவருடைய ஆதங்கத்தை வந்து வெளிப்படுத்தி பேசியிருக்காரு சார்.
ஆமாங்க, அதான் அதனால தான் எல்லாரும் சொல்கிறாங்க விளம்பர மாடல் அரசுன்னு சொல்கிறது இதுதானே. அதாவது ஏற்கனவே வந்து நிறைய சொல்லியிருக்காங்க. இந்த 10 லட்சம் கோடி ரூபாய் டிஸ்கஷன் வரும்போதெல்லாம் கூட ஏற்கனவே அந்தந்த நிறுவனங்கள் எக்ஸ்பான்ஷன் விரிவாக்கத்திற்காக போடப்பட்ட திட்டங்களை வந்து இந்த எம்ஓயுக்குள்ள கொண்டு வந்து சேர்த்து புதுசாக நாங்கள் தான் கொண்டு வந்தோன்ற மாதிரிலாம் வந்து நிறைய வந்து விளக்கம் கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஏற்கனவே நிறுவனங்கள் முடிவு பண்ணிட்டீங்க. ஏற்கனவே இங்கே ஒரு 20 ஆண்டுகளாக இயங்கிக் கொண்டிருக்கிற நிறுவனங்கள் புதிதாக ஒரு தொழில் பிஸ்னஸ் எக்ஸ்பான்ஷன் பண்ணுறாங்க அப்படின்னா அது வந்து உங்களால் வந்தது நீங்கள் எப்படி கிரெடிட் எடுத்துப்பீங்க? ஸோ இதை மாதிரி அதனால தான் குடுகுடுப்பக்கார மாதிரி சொல்ல எல்லாத்தையுமே நான் தான் பண்ணேன்னு சொல்கிறேன் சார். நீ கொஞ்சம் கிரெடிட்டை வந்து அந்த நிறுவனங்களுக்கும் கொடுங்க சார். அந்த நிறுவனங்களும் வந்து நன்றாக லாபமாக இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள், தமிழகத்தில் இயங்கிக் கொண்டிருக்காங்க. பட் அங்கே உள்ள நிறுவனத்தில் உள்ள அதிகாரிகள் நன்றாக நிறுவனத்தை நடத்தினதுனால தான் நாங்கள் அவங்க உள்ள மேலே உள்ள அவங்க எம்என்சி கம்பெனிஸ் வந்து இங்கே திருப்பி முதலீடுகளை பண்ணுவதற்காக எக்ஸ்பான்ஷன் பண்ணுறதுக்காக கொடுக்குறாங்க ஆப்பர்ச்சுனிட்டிஸ். கொஞ்சம் கிரெடிட் அவங்களுக்கு கொடுங்க. எல்லாமே நீங்கள் அரசியல்வாதிகள் எடுத்துட்டீங்கன்னா அப்புறம் என்ன, அப்புறம் அந்த நிறுவனத்தை நடத்துகின்ற அதிகாரிகளுக்கு வந்து என்ன இது போகும்? ஸோ அதனால தான் எல்லாத்தையும் வந்து உடனே வந்து நம்ம கிரெடிட் எடுத்துக்கணும். இன்னொரு 6 மாதம் தேர்தல் வரப்போகுது, நாங்கள் இதெல்லாம் பண்ணிட்டோம் பண்ணிட்டோம் பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு வந்து டிக் மார்க் போடுவதற்காக ஒரு விளம்பரத்திற்காகவே மட்டுமே வந்து நோட்டீஸ் போர்டு அடிக்கிற மாதிரி நீங்கள் வந்து விளம்பரம் பண்ணிட்டு இருக்கீங்க. அதுதான் இப்போ வந்து வெட்ட வெளிச்சமாக இருக்கு. கூகுள் நிறுவனம் வந்து வெளியில போயிடுத்துட்டு.
கண்டிப்பா சார். நம்ம ஏற்கனவே ஒரு முறை பேசியிருந்தோம், ஆளுநரை கண்டாவே இவங்களுக்கு காய்ச்சல் வந்துடும், ஆளுநரை கண்டாவே இவங்களுக்கு கோவம் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி. இப்ப ஆளுநர் மேல திரும்பவும் வந்து ஒரு மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்கல அப்படிங்கிற அந்த விவகாரத்துல ஆளுநர் மேல ஒரு வழக்கு தொடுத்திருக்காங்க சுப்ரீம் கோர்ட்ல. நேத்து சட்டப்பேரவை, அதாவது மூன்றாம் நாள் சட்டப்பேரவையில ஆளுநருக்கான ஒப்புதல் அந்த மசோதாக்களை நிராகரிக்க ஒரு அரசாணை அப்படிங்கறத வந்து நேற்று போட்டிருக்காங்க சார். எதற்கு மக்கள் எதிர்கட்சிகள் கேள்வி கேட்கறது வந்து கரூர் விவகாரத்துல கிட்னி திருட்டு கேட்கறாங்க, சட்டம் ஒழுங்கு விவகாரத்தை கேட்டுட்டு இருக்காங்க. அதையெல்லாம் விட்டுட்டு திரும்பவும் ஆளுநர் விவகாரத்துல ஏற்கனவே சிதம்பரம் பல்கலைக்கழகத்தில் வந்து சம்பளம் கொடுக்கல அப்படிங்கிற ஒரு பிரச்சனை, சம்பளம் கொடுக்கல அப்படிங்கிற பிரச்சனைகள் இருக்கு. ஏன்னா சிதம்பரம் யூனிவர்சிட்டியை தமிழக அரசு எடுத்து நாங்க சரியா நடத்துறேன்னு சொன்னாங்க. ஆனா அதையும் இப்ப சரிவர நடத்தல. மெட்ராஸ் யூனிவர்சிட்டிக்கு 3 வருஷமா மாணவர்களுக்கு மார்க் ஷீட் கொடுக்கல. இவ்வளவு விஷயங்கள் அதை வந்து பிரிண்ட் பண்ணுறதுக்கு காசு இல்லை, நிதி இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இப்ப வரைக்குமே எப்ப சட்டப்பேரவை கூடினாலும் ஆளுநர்களுக்கான ஒரு அரசாணை எப்பொழுதும் நிறைவேற்றிக் கொண்டே இருக்கிறது. என்ன ஒரு சட்டப்பேரவைங்கிறது கேள்வியா இருக்கு சார். உங்களுடைய கருத்து?
அது மதுரை காமராஜர் யூனிவர்சிட்டியில் கூட பார்த்தீங்கன்னா இது மாதிரி நிறைய ப்ராப்ளம் இருக்குது. அவங்களுக்கு வந்து தேவையான ஒரு தகுதியான இது நிலுவைத் தொகைகளை வந்து கொடுக்கவே இல்லை. அது வந்து அந்த மதுரை காமராஜர் யூனிவர்சிட்டி வந்து இழுத்து மூடும் அபாய கட்டத்தில் கூட இருக்கு. நீங்கள் இதெல்லாம் வந்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிடுவீங்கன்னு சொல்லிட்டு தான் ஒரு மசோதாவை தாக்கல் பண்ணுறது, ஆளுநருக்கு எதிரான ஒரு மசோதாவை தாக்கல் பண்ணுறது. அஃப்கோர்ஸ் ஆளுநருக்கு எதிராக நீங்கள் மசோதா தாக்கல் பண்ணீங்கன்னா அது வந்து கான்ஸ்டியூஷன் என்ன ப்ரொவிஷன்ஸ் இருக்கோ அந்த ப்ரொவிஷன் வச்சு தான் அவர் வந்து அப்ரூவ் பண்ண போறாரு, இல்லைன்னா மேலே அனுப்ப போறாரு இல்லைங்களா? ஸோ அதில் என்ன, நேற்று அந்த சித்தா மருத்துவ பல்கலைக்கழகத்தோட மசோதா தான் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். அதில் வந்து அவர் என்ன கேட்டிருக்காருன்னா, நீங்கள் you consider appropriately அப்படின்னு சொல்லிட்டு வந்து திருப்பி வந்து அவங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. அந்த ஷரத்து 200 அரசியல் கான்ஸ்டியூஷன் படி அவர் என்ன அப்ரோப்ரியேட்டாக கன்சிடர் பண்ணிட்டு நீங்கள் பண்ணுங்க அப்படின்னா உடனே இவர் என்ன குதர்க்கமாக என்ன கேட்குறாங்கன்னா, அப்போ நாங்கள் வந்து நான் கன்சிடரே பண்ணாமல் நாங்கள்லாம் இதெல்லாம் வந்து நெறிமுறைப்படுத்தாமே உங்களுக்கு கொடுத்துட்டோமா அப்படின்னு ஒரு குதர்க்கமான வாதம். ஏன்னா அவர் என்ன சொல்றாருன்னா, அதுல சட்டத்துல அவருக்கு வந்து இது இருக்குது, நீங்க வந்து இப்போ எக்ஸாம் போற பையன்ட்ட நல்லா படிச்சுட்டு போப்பா அப்படின்னு தான் சொல்லுவோம் எல்லாரும், வாழ்த்தி தான் நம்ம அனுப்புவோம் இல்லைங்களா? உடனே அவர் என்ன சொல்றாருன்னா, அப்ப நல்லா படிக்கலன்னு நினைக்கிறியா அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்கறாங்க. இது வந்து குதர்க்கமான வாதம். ப்ளீஸ் கன்சிடர் அப்ராப்ரியேட்லின்னு சொல்றாங்க. நான் அப்ப கன்சிடர் அப்படின்னு கேட்டா என்ன அர்த்தம்? கன்சிடர் பண்ணதுக்கு உண்டான ஒரு ஆவணங்களை நீங்க கொடுத்தீங்கன்னா அவர் செக் பண்ணிட்டு வந்து கிளியர் பண்ண போறாரு. இன்னைக்கு தேதியில வந்து அவர் தான் head of the state, head of the assembly, அரசியல் சாசனம் கொடுத்திருக்கின்ற அதிகாரம், அதன் மூலமாக தான் அவர் அங்கே கவர்னராக உட்கார்ந்துட்டு இருக்கிறார். ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ அவரையே வந்து அவருக்கு உண்டான அதிகாரத்தை பறிப்பதற்காகவே நீங்கள் ஒரு மசோதா கொண்டு வரீங்க வச்சுக்கோங்களேன். அந்த மசோதாவை எப்படி அவர் அப்ரூவ் பண்ணுவார்? அவர் மேலே தான் பிரசிடென்ட்க்கு தான் அனுப்பி விடணும். ஸோ அதுதான் நடக்கும். இந்த மசோதா திருப்பியும் வந்து காலம் தாழ்த்துகிறார்கள், எங்களோட சமூக நீதி வந்து பாதிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் ஒரு 4-5 மாசத்துக்கு இதை ஓட்டுவாங்க. ஏன்னா இன்னைக்கு எல்லா மீடியாக்கள்லையும் திமுக என்பது வந்து ஒரு டிஆர்பி ரேட்டிங் என்னென்ன இதில் ஹையஸ்டாக இருக்கணுமோ அதற்குண்டான நடவடிக்கைகள் ஈடுபட்டிருக்காங்க. மக்கள் 4-5 மாதங்களுக்கு வந்து இந்த ஆட்சியில் நடந்த அவலங்கள் அதெல்லாம் வந்து பற்றி பேசவே கூடாது.
அதற்காக எப்படிலாம் நம்ம வந்து இது பண்ணணுமோ அதில் தான் பண்ணிட்டு இருக்காங்க. அதற்கு கூட ஏதாவது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அவங்களுக்கு கிடைச்சிருது. ஸோ சட்டமன்றம் கூடும் போதோ இல்லை பாராளுமன்றம் கூடும் போதோ, பாராளுமன்றத்தில் காங்கிரஸ் முடக்கும், சட்டமன்றத்தில் கவர்னரை வச்சு இவங்க வந்து திசை திருப்பார்கள், மடை மாற்றுவார்கள். அதற்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி நேற்று கிடைச்சிருக்கு.